வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சோஷியல் மீடியாவில் pgtrb தேர்வு முடிவு நவம்பர் மாதம் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்களும் நிறைய சோஷியல் மீடியாவிலும் பரவி கொண்டு வருகிறது. இந்த செய்தி உண்மையா அல்லது போலியானவையா? அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறுக்கு எந்த பாடப்பகுதிக்கு கட் ஆஃப் வந்து மிக குறைந்த அளவு காணப்படும் அப்படிலாம் தான் இந்த பதிவில் வந்து ஷேர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே நண்பர்களே pgtrb தேர்வு முடிவு நவம்பர் மாதம் இறுதியில்னு சொல்லி எந்தவித அறிவிப்பும் இல்லை, சரிங்களா? தற்போதைக்கு அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் கொடுத்துக்கிற அந்த கீ சரிபார்ப்பு பணி நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகி உள்ளது. எனவே இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சாதான் அவங்க எப்போ ஃபைனல் ஆன்சர் கீ விட்டு எப்போ ரிசல்ட்டு விடுவாங்கன்னு நமக்கு தெரிய வரும், சரிங்களா? அதுக்கு முன்னாடியே நவம்பர் இறுதினா இன்னும் ரெண்டு வாரத்தில் ரிசல்ட் வரப்போகுதா என்னன்னு தெரியல, சரிங்களா? அது மாதிரி இருக்காது. அதால் வந்து சோஷியல் மீடியாவில் நவம்பர் மாதம் இறுதியில்னு சொல்லிகிட்ருக்காங்க. தயவுசெய்து அதை யாரையும் நம்பாதீங்க. அதாவது இப்போதைக்கு அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் கீ ஆன்சர் சரிபார்ப்பு, சரிங்களா? இதுதான் நடைபெற்று வருகிறது. அதே மாதிரி நண்பர்களே, இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு எந்த பாடப்பகுதிக்கு கட் ஆஃப் குறையும்னா நண்பர்களே, ஜுவாலஜி வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்குது கொஷின்ஸ் அப்படின்ற மாதிரி தேர்வர்கள் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. நிச்சயம் அந்த முறை வந்து அந்த எலிஜிபிள் மார்க் வந்துட்டாவே மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. பிஜி ஜுவாலஜி பாடப்பகுதிக்கு இந்த முறை கட் ஆஃப் குறையிறதுக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக உள்ளது. தேர்வர்களே, கண்டிப்பாக மினிமம் மார்க்ஸ் இருந்தாவே இந்த முறை வந்து நிறைய எலிஜிபிள் வருவாங்க ஜுவாலஜி. குறிப்பாக எஸ்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தைந்து ப்ளஸில் இருந்தாவே வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கும். அதேமாதிரி எஸ்சிஏ எஸ்சிலாம் வந்து பார்த்தோன்னா ஒரு செவன்ட்டி எயிட் செவன்ட்டி இந்த லெவலில் இருந்தாவே வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கும். ஏன் நான் வந்து இந்த மார்க்ஸ்லாம் சொல்கிறேன்னா, இந்த முறை வந்து பிஜியில் ஜுவாலஜியில் வந்து உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப டஃப்பான கொஷின்ஸு. இது வந்து அந்த பிஜி இருக்கிற மேஜஸ்ஸு நல்லா படிக்கக்கூடியவங்களே வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. எனவே வந்து பார்த்தோன்னா இம்முறை நிச்சயம் வந்து மினிமம் மார்க்ஸ் இதில் இருந்தாவே வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. என்ன ஒன்றா அந்த வேக்கன்சி வந்து குறைவாக இருக்குது, சரிங்களா? இதை பேஸ் பண்ணி கொஞ்சம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. பட் இருந்தாலும் வந்து ஒரு மினிமம் வந்து மார்க்ஸ் எடுத்தாவே இதில் வந்து வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் pgtrb அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.